வணக்கம். Adippadai kalvi channel கணிதத்தில் கூட்டல் கணக்கு பார்த்துட்ருக்கோம். இப்போ நாலு ஸ்தான கணக்கை பார்ப்போம். பாருங்கள், கீழே வந்து எட்டு இருக்குது. எப்போதும் வலது பக்கம் ஒன்று ஸ்தானத்துலேருந்து தான் போகணும். எட்டு, எட்டை மனசில் வச்சுக்கிறோங்க. ரெண்டு, ரெண்டு வெளியில் எடுத்துகிட்டு ஒம்பது, பத்து, ஜீரோவுக்கு மதிப்பு இல்லை, பத்துக்கு ஜீரோ. இந்த மீதி ஒன்றை வந்து பத்து ஸ்தானத்துக்கு நேராக போட்டுறணும். கீழே நாலு மனசில் வச்சுக்கிறோங்க. மூணு கூட்டுங்க, அஞ்சு, ஆறு, ஏழு. அடுத்து நாலு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று. இந்த ஒன்றை சேர்த்து பன்னிரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று நூறு ஸ்தானத்துக்கு போடுங்க. அடுத்து அதை கூட்டுங்க. ரெண்டை மனசில் வச்சுக்கிட்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மூணோட மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஒன்றை சேர்த்தா ஏழு. அடுத்து ஆயிராவது ஸ்தானம், கீழே ரெண்டு மனசில் வச்சுக்கிறோங்க. மூணு, மூணு நாலு அஞ்சு, அடுத்து ரெண்டு ஆறு ஏழு. இது இது கூட்டுத்தொகை. அடுத்தது கீழே ஏழு மனசில் வச்சுக்கிறோங்க. அடுத்து நாலு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று. அடுத்து ரெண்டு, பன்னிரெண்டு, பதிமூன்று. பதிமூன்றுக்கு மூணை போடுங்க ஒன்று ஸ்தானத்தில், மீதி ஒன்று பத்து ஸ்தானத்துக்கு நேராக போடுங்க. நாலை மனசில் வச்சுக்கிறோங்க. அடுத்து ஏழு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று. அடுத்து மூணு, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு. அடுத்து ஒரு ஒன்று, பதினஞ்சு. பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று நூறு ஸ்தானத்தில் போடுங்க. அடுத்து மூணை மனசில் வச்சுக்கிறோங்க. ஒன்றை கூட்டிக்கிறோங்க, நாலு, நாலோட நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, இந்த ஒன்றை சேர்த்து ஒன்பது. அடுத்து ரெண்டை மனசில் வச்சுக்கிறோங்க. நாலை கூட்டிக்கிறோங்க. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அடுத்து மூணு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஆயிரம் ஸ்தானம். இனி கூட்டல் கணக்கு வந்து எத்தனை ஸ்தானம் போட்டாலும் எத்தனை அடுக்கு போட்டாலும் இதே மாதிரி தான் போடணும். திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். பயிற்சியும் முயற்சியும் முக்கியம். நன்றி, வணக்கம்.